இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்டர் வந்துடும். இப்படி ஆர்டர் வந்த ஆர்டரை அப்படியே டைரெக்டாக வந்து நான் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிற ரிமோட் வில்லேஜில் ஒரு பெரிய நிறுவனங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இ காமர்ஸில் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு இயற்கை விவசாய பொருள் வீடு தேடி போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 பொருட்கள் மேலே மதிப்பு கூட்டல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோட உற்பத்தியில எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாதுங்க, எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஆனால் அப்புறம் எப்படி நீங்க ஷெல்ஃப் லைஃப்ல இங்க இருக்கும்போது கெடாம இருக்குதுன்னா அது காரணம். இப்ப பாருங்க, உள்ள பாருங்க, ஃபுல்லா தொக்க நல்லெண்ணெய் எவ்வளவு மிதக்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்க ஊறுகாயில. நானே கடலை உற்பத்தி பண்றேன். என்னோட கடலையை வந்து பாத்தீங்கன்னா நானே மதிப்பு கூட்டல் பண்ணி இப்ப எண்ணெய் ஆக்கி மக்களுக்கு நேரடியாக விற்பனை பண்றேன். வந்து பாத்தீங்கன்னா மேலும் மதிப்பு கூட்டல் பண்ணி ஹேர் ஆயிலுங்க, மம்ஸ்பீடுன்றது என்னோட பிராண்ட் நேமுங்க. இது வந்து உங்க ஊர் உள்ளூர் விவசாயியோட பிராண்டுங்க. இது என்னோட அடுத்த தலைமுறையை நான் வந்து நஞ்சிலா உணவு கொடுத்து அடுத்த தலைமுறையை வாழ வைக்கணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட உள்ள வந்தது தாங்க இயற்கை விவசாயத்துல. இன்னைக்கு இயற்கை விவசாயம் 9 வருஷமா சஸ்டெயினா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4500 5000 வாடிக்கையாளருக்கு மேல நான் கொடுத்துருக்கிறேன் என்னோட உற்பத்தியை. ஏதோ ஒரு பொருள், என்னோட பொருள் வந்து எல்லார் வீட்லயும் போய் சேர்ந்துருக்கு. இன்னைக்கு வாடிக்கையாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு முகம் தெரியாத வாடிக்கையாளர்கள் தான். இது வந்து பாத்தீங்கன்னா அப்ராடுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யூஎஸ், யூகே, அப்புறம் வந்து துபாய்க்கு, சிங்கப்பூருக்கு, இந்த மாதிரி இடத்துக்கு, அரப் கண்ட்ரி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இயற்கை விவசாயி சிறந்த முறையில பயணிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு, அது இல்லாமல் சிறந்த மதிப்பு கூட்டல் விவசாயம், சிறந்த நேரடி விவசாயம் இருக்கிறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நிறைய விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. வணக்கங்க, என்னோட பேர் வந்து செய்யூர் பாலாஜி. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் சஸ்டைனபிலிட்டி ஃபார்மராக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டல் பண்ணி நேரடி விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாருடைய பார்வை எப்படின்னா, விவசாயமே தோல்வி, விவசாயத்தில் வந்து பெரிய வருமானம் கிடையாது, யாரும் விவசாயத்துக்கெல்லாம் போகாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து விவசாயம் யாருமே வந்து ஒரு தொழிலாகவும் பார்க்கறதால விவசாயம் ஒரு நல்ல முறையில் யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா வந்து விவசாய தொழில் வந்து இங்கே எப்படின்னா உணவு கிடைக்கணும், காசு கொடுத்து உணவு வாங்குறோம், அவ்வளோதான். அதோட மதிப்பு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த உணவு உற்பத்தி பண்ணவன யாருன்னு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த உணவு நீங்கள் இப்போ ஒரு ஒரு உணவு, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன், ஒரு இட்லி எடுத்துங்க. இட்லியில வெறும் அரிசி மட்டும் இல்லை, இட்லியில அரிசி இருக்குது, உளுந்து இருக்குது, வெந்தயம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வரும், ஒவ்வொரு ஃபார்மர் உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்தந்த ஃபார்மர் எந்தெந்த பொருள் உற்பத்தி பண்ணாங்கன்ற ஒரு அடையாளம் உங்களுக்கு தெரியுமானா நிச்சயம் தெரியாது. கடையில போனேன், காசு கொடுத்தேன். இன்னைக்கு காலகட்டத்தில் மாவாவே ஆட்டி எவனோ கொடுத்தான், வாங்கிட்டு வந்தோம், இட்லியை சாப்பிட்டோம், அடுப்புல வச்சா சாப்பிட்டோம். அது அது இருந்தது. ஆனால் இப்போ அதுவும் இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கிறதுனால மொபைல் எடுத்தோம், ஆர்டர் போட்டோம், இட்லி வீட்டுக்கு வந்துச்சு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை கதை. அப்போ இந்த கதையை நான் திரும்பி மாற்றணுன்றதுக்காக என்னோட அடுத்த தலைமுறையை நான் வந்து நஞ்சிலா உணவு கொடுத்து அடுத்த தலைமுறையை வாழ வைக்கணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட உள்ள வந்தது தாங்க இயற்கை விவசாயத்துல. இன்னைக்கு இயற்கை விவசாயம் 9 வருஷமா சஸ்டெயினாக இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மராக இருக்கேன்னா இன்னைக்கு பல பேருக்கு நான் ஒரு முன்னோடியாக இருக்க காரணம் என்னன்னா, நான் வந்து இருந்த வழிமுறைகள் தாங்க. இப்போ லாபம் மட்டுமே நான் குறிக்கோளாக வச்சு போனது கிடையாது. என்னோட சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருக்குமே போய் சேரணும். அதே மாதிரி மக்கள் எல்லாருமே பயன்படுத்தணும். ஒரு சமூகத்துக்கு மட்டும் இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு சமூகம் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. எல்லாருமே சஸ்டெயின் ஆகணும், எல்லாருக்குமே அது போய் சேரணுன்றாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4500 5000 வாடிக்கையாளருக்கு மேலே நான் கொடுத்துருக்கிறேன் என்னோட உற்பத்தியை. ஏதோ ஒரு பொருள், என்னோட பொருள் வந்து எல்லார் வீட்லேயும் போய் சேர்ந்துருக்கு. இன்னைக்கு வாடிக்கையாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முகம் தெரியாத வாடிக்கையாளர்கள் தான். இயற்கை விவசாயத்துல என்னடா லாபம் இருக்குன்னு எல்லாருமே கேட்கறது உண்டு. இயற்கை விவசாயத்துல லாபம் இருக்குங்க, ஆனா அளவுக்கு மீறிய பேராசை உள்ள லாபம் கிடையாது. அளவான லாபம் இருக்குது, ஆனா நிச்சயம் லாபம் இருக்குதுங்க. ஆனா அதுக்கான பொருள், அதுக்கான பொறுமை நம்மளுக்கு வேணும். ஒரு விவசாயி லாபம் எடுக்கணும், தன்னோட உற்பத்தியில் <coughs> லாபம் எடுக்கணும்னா தோட்டத்தோட நின்றுடக்கூடாதுங்க. அடுத்த முயற்சியை எடுத்து வெளியே வரணும். தானே வந்து முதல்ல மதிப்பு கூட்டல் பண்ணணும். அந்த மதிப்பு கூட்டலை தானே விற்பனை செய்ய தெரியணும். தன்னோட உற்பத்தியை தானே முன் வந்து விற்பனை செய்யணும். இப்படியெல்லாம் நீங்க கமாடிட்டியா ஒரு ஃபார்மர் வந்து ஒரு பெரிய ப்ராடக்டா மாறி ஒரு பிராண்ட் ஆனா தான் நாளைக்கு வந்து ஒரு ஃபார்மர் ஃபார்மரா இருக்க முடியும், சஸ்டெயின் பண்ண முடியும், ஃபார்மரோட பொருளை திரும்பி பார்க்க முடியும். இல்லைன்னா ஃபார்மர் ஃபார்மரா தான் இருப்பாரு. என்னைக்குமே ஃபார்மர்னா கடனாளி, ஃபார்மர்னா சூசைடு, ஃபார்மர்னா பரிதாபம். இப்படிதான் வாழ்க்கை வந்து ஃபார்மர்னாலே ஒரு விவசாயினாலே பார்க்குற பார்வை இப்படிதான் காலத்துக்கு இருக்கும். இந்த காலத்தை தான் நான் மாட்ட இந்த மாதிரி உற்பத்தி என்னுடைய மதிப்பு கூட்டல் எல்லாமே என்னுடைய நான் உற்பத்தி பண்றதை இந்த மாதிரி மதிப்பு கூட்டெல்லாம் மெழுகேற்றிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடலை சாகுபடி பண்ணி <coughs> சொல்லியிருப்பேன். இப்ப நானே கடலை உற்பத்தி பண்றேன். என்னோட கடலையை வந்து பாத்தீங்கன்னா நானே மதிப்பு கூட்டல் பண்ணி இப்ப எண்ணெய் ஆக்கி மக்களுக்கு நேரடியாக விற்பனை பண்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மரச்சக்கிலையும் ஆட்டி கொடுக்குறேன், கல் செக்குலையும் ஆட்டி கொடுக்குறேன், மாடு வச்சியும் ஆட்டி கொடுக்குறேன். எப்படி கேட்குறாங்களோ மக்கள் அந்த மாதிரி முறையில நான் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ நல்லெண்ணெய் உற்பத்தி, நான் எள்ளு உற்பத்தி பண்றேன், நல்லெண்ணெய் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் பருவத்தை சார்ந்து வர மாங்காய், எங்கள் பகுதியில் மாங்காய் கிடைக்கும், பிரண்டை கிடைக்கும். இந்த மாதிரி பிரண்டை மாங்காய்லாம் கிடைக்கும் போது இதுல என்ன மருத்துவ குணம் இன்னும் மெழுகேற்ற முடியும்னா இந்த மாதிரி ஊறுகாய் வகைகள், தொக்கு வகைகள், இதுல <coughs> ப்ரிசர்வேட்டிவ் எந்த ஒரு என்னோட உற்பத்தியில எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாதுங்க, எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஆனா அப்புறம் எப்படி நீங்க ஷெல்ஃப் லைஃப்ல இங்க இருக்கும்போது கெடாம இருக்குதுன்னா அது காரணம். இப்ப பாருங்க, உள்ள பாருங்க, ஃபுல்லா தொக்க நல்லெண்ணெய் எவ்வளவு மிதக்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்க ஊறுகாயில. இவ்வளவு மிதக்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து ஸ்டேபிளா இருக்கும். இதுக்கப்புறம் இதுல என்ன நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எலுமிச்சம்பழம். எங்க பகுதியில எலுமிச்சம்பழம் அதிக உற்பத்திங்க. அப்ப எலுமிச்சம்பழம் எல்லா சீசன்லையும் கிடைக்கும் போது விலை கம்மியா கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் ஊறுகாய் பண்ணி வச்சுப்போம். ஒரு குறிப்பிட்ட ரகத்துல மட்டும் எல்லா நேரமும் 365 நாளும் குறிப்பிட்ட நிறைய கிட்டத்தட்ட ஒரு 13 வெரைட்டியான ஊறுகாய் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அது இருக்கும்போது என்னென்ன இங்க பருவத்துல இங்க கிடைக்குதோ அதை வச்சு பிக்கிள்ஸ் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. தொக்காவும் பிக்கிள்ஸ் வடிவாகவும் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெயிலேயே வந்து பாத்தீங்கன்னா மேலும் மதிப்பு கூட்டல் பண்ணி ஹேர் ஆயிலுங்க. மம்ஸ்பீடுன்றது என்னோட பிராண்ட் நேமுங்க. இது வந்து உங்க ஊர் உள்ளூர் விவசாயியோட பிராண்டுங்க. இது என்னோட பிராண்ட் நேமு இந்தியானா ஃபார்ம்ஸ்ன்றது என்னோட பண்ணை பேருங்க. இப்போ மம்ஸ் ஃப்ரீடுன்ற பிராண்டை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் மேலும் மதிப்பூட்டு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லோக்கல் ஹெல்ப்ஸ் போட்டிருக்கேன். இங்கே கிடைக்கிறது பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், ஆவாரம்பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, வேப்பலை, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாய் உருவி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட லோக்கல் ஹெல்ப்ஸ் பண்ணையில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு ஹெர்பல் ஹேர் ஆயில். இப்போது 1 லிட்டரு நான் தேங்காய் எண்ணெய் வந்து 310 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க லிட்டர் தேங்காய் எண்ணெய். அதே எல்லா செலவு போக இப்போ அதே 310 ரூபாய்க்கு இன்னும் மேலும் மதிப்பு கூட்டல் இந்த மாதிரி ஹேர் ஆயில் இந்த மாதிரி லோக்கல் ஹெல்ப்ஸ் பண்ணும்போது 100 ml herbal hair oil வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 90 ரூபா 95 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன் நான். இதில் என்னன்னா ஹீட்டு, உங்களுக்கு வெடிப்பு, அப்புறம் முடி வந்து பார்த்தீங்கன்னா கிராக் விழுதுல, ரூட் கிராக், அந்த ரூட் கிராக் ஹீல் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் பெருசாக வராது, உங்களுக்கு ஈறு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு முடி நல்லா வளர்த்தி வரும். பட் ஆனால் இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நடக்காதுங்க, எல்லாத்துக்குமே டைம் எடுக்கும். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கே வாங்கி எண்ணெயை போடுங்க நாளைக்கே முடி வளர்ந்துரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி நீங்கள் பண்ணாலும் வளரவும் வளராது. காரணம் என்னன்னா நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இப்போ மேலே மட்டும் தான் பார்க்குறோம், ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன சாப்பிட்றோன்னு யாருமே எடுத்துக்கிறது. உள்ள சாப்பிட்றது எல்லாமே நஞ்சா இருந்துட்டு நீங்கள் வெளியே மட்டும் எண்ணெய் தடவுனீங்கன்னா கண்டிப்பாக முடி வளராதுங்க. உள்ளேயே நம்ம மாற்றணும் நம்மளோட சிஸ்டம், ஃபுட் ஹேபிடேட்டு, பழைய பழக்க வழக்கங்கள். இப்போ அயன் கண்டென்ட் இருக்கிற பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் தான் தெரியும். முருங்கையில் அயன் கண்டென்ட் இருக்கு, ஆனால் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ராகியில. இன்னைக்கு வந்து நம்ம பருவத்தில் ராகியில வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டியது, நம்ம ஒரு உணவு எடுக்கிறோம்னா அந்த உணவுடைய பயோடைவர்சிட்டி, அந்த உணவு நம்ம உடல் போகும்போது நம்மளோட பயோடைவர்சிட்டிக்கும் டிஎன்ஏக்கும் எவ்வளோ அளவான உணவு நம்மளுக்கு தேவை, எந்த உணவு நம்ம எடுத்தா என்னென்ன மருத்துவ குணம், இதெல்லாம் ஒன்று. ஒரு கடையில போகும்போது நம்ம இதெல்லாம் யாருமே பார்க்கறது கிடையாது. போறோமா கடையில, இந்த பிராண்டா இப்படி எடுத்துப்போம், அப்புறம் என்னப்பா இது என்ன விலை, 350 ரூபா, சரி இதை விட கம்மியா ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். இப்படிதான் நம்ம பார்க்குறோம். இந்த பிராண்டு, அதுக்கப்புறம் விலை, அப்புறம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இந்த மாதிரி ஒரு ஆஃபர், இப்படிதான் நம்ம மைண்ட் செட்டை வச்சுக்கிறோம். அதை முதல்ல மாத்துங்க. உள்ள சேர்க்குறாங்களா போறீங்களா ஒரு கடையில எங்க போனாலும் சரிங்க, இப்போ என்கிட்ட எல்லாம் வாங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. எங்க வாங்குறீங்களோ என்ன பொருள் உள்ள சேர்த்துக்கிறாங்க, மேலும் அதுல என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி மதிப்பு கொடுக்குறாங்க, அதோட மினரல்ஸ் என்ன இருக்குது, என்ன எம்ஆர்பி, இப்படி பாத்தீங்கன்னா தான் எம்ஆர்பி பிராண்டு இதெல்லாம் கடைசியா பார்த்துட்டு யார் உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க, எங்கேருந்து வருது, இது உள்ளூர் உற்பத்தியா வெளியூர் உற்பத்தியா, இப்படி எல்லாம் நீங்க பார்க்க பழகிட்டீங்கன்னா உங்க அடுத்த தலைமுறை என்ன சாப்பிட்றாங்க என்ன செய்வாங்கன்றதை நம்ம எடுத்துட்டு போகலாம். நஞ்சில்லா உற்பத்தின்றது வெறும் பொருளா உற்பத்தி பண்ணி காட்டுறது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பழக்க வழக்கம், அணுகுமுறை, எப்படி நம்ம சாப்பிட்றோம், எப்படி சமைக்கிறோம், எல்லா விஷயமும் இருக்குங்க இயற்கை விவசாயத்தை. வெறும் ஒரு பொருளை நான் தோட்டத்துல உற்பத்தி பண்ணி நான் எடுத்துட்டு போய் இப்படி கொடுக்குறேன் அப்படின்றது மட்டும் கிடையாது. இன்னைக்கு சூழலுக்கு மக்களுக்கு நிறைய விஷயத்த நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நிறைய சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சது என் வீட்டுல வளர்க்க பழக்க வழக்கங்கள், என் வீட்டுல எப்படி என்ன பண்ணி கொடுத்தாங்க, அப்புறம் நான் யார் யார் சமூகத்துல யார் யாரை சந்திக்கிறேனோ அவங்களுடைய நாகரிகம், அவங்களுடைய உணவு முறை, அவங்களுடைய சூழல், இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட சொல்லும் போது மக்கள் எனக்கு பெரிய ஆதரவு தராங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முகம் தெரியாத வாடிக்கையாளர்கள் 7 வருஷமா என் கூட பயணிச்சுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க.
அந்த மாதிரி உற்பத்தி எடுத்து போய் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 பொருட்கள் மேலே மதிப்பு கூட்டல் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து <coughs> இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் மிளகா சாகுபடி எடுக்கிறேன்னு வச்சுங்க, மிளகாவா விற்பேன். அதுக்கப்புறம் அந்த மிளகாவை மிளகா பொடி, பிளெயின் மிளகா பொடி நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரா சில்லி பவுடர்னு ஒரு கமாடிட்டியில் ஒன்று கொடுப்பேன். அதுக்கப்புறம் அதுலேயே இன்னும் மேலும் மதிப்பு கூட்டல் பண்ணால் இந்த மாதிரி சாம்பார் பொடி, சரிங்களா? எல்லாம் ஒரே மிளகா தான், சரிங்களா? வர மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா பொடி, அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, அதே மிளகாவை தூக்கி இட்லி பொடி, அதே மிளகாவை தூக்கி இட்லி பொடிக்கு உளுந்து. இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இட்லி பொடியில மிளகா மட்டும் இல்லை, உளுந்து போகுது, என்னுடைய பைத்தம்பருப்பு போகுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை பொடி. இப்போ பிரண்டை உள்ளூர்ல எனக்கு கிடைக்கிது. இந்த பிரண்டை கூட அதே மிளகா, உளுந்து, மிளகு, ஜீரகம் இப்படி சேரும்போது ஒரு 4-5 பொருள் போகும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் நிற்கிறதே கிடையாதுங்க. இந்த மாதிரி மதிப்பு கூட்டல் பண்ணும்போது மதிப்பு கூட்டல்ல லாபம் மட்டும் இல்லைங்க, நீங்க ப்ரிசர்வேட்டிவ் பண்ணாம ஸ்டோரேஜ் பண்றதுக்கு ஒரு எளிய வழிங்க மதிப்பூட்டல் பண்ணும்போது. அரிசியா வச்சு நெல்லை அப்படியே நெல்லா வச்சீங்கன்னா அந்த பூச்சி வரும். அதே நெல்லை அரிசி ஆக்கிட்டீங்கன்னா 4 மாசம் கிடக்கலாம். அதே அரிசியை நீங்க மாவா ஆக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், குருணியாவோ மாவாவோ ஆக்கிட்டீங்கன்னா 8 மாசம் கிடக்கலாம். அதே அரிசியை இன்னும் மேல இன்னும் மதிப்பு கூட்டினீங்கன்னா சீக்கிரமா ஒரு 1 இயர் வரைக்கும் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் தேவையில்லை. இப்படிதாங்க நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ்ன்றத நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் இப்படி எடுத்து போறோம். அதிகபட்சம் வசம்பு, நொச்சி, அதுக்கப்புறம் ஆடுதோட இலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு கிடைக்கிற இது லவங்கம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, இதை வச்சு மட்டுமே ப்ரிசர்வேட்டிவ் நாங்கள் பண்றோங்க. வேற எந்த ப்ரிசர்வேட்டிவும் உள்ள எதுலேயுமே போடுறது கிடையாது. இப்போ ரோஜா பூ எங்கள் பகுதியில் வந்து உற்பத்தி உண்டுங்க. இந்த மாதிரி ரோஜா பூ பண்ணும்போது இன்னைக்கு நிறைய பேர் ரோஸ் மில்க் அது இதுன்னு பார்க்குறோம். ஆனால் எல்லாம் சாப்பிட்றோம், ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. சர்க்கரை என்ன இருக்குது, என்ன எதாவது நம்ம எசன்ஸா ஃப்ளேவரா, எந்த கெமிக்கலும் கிடையாதுங்க. வெறும் ரோஜா பூ, சுத்தமான நாட்டு பன்னீர் ரோஜாவை கழுவி இந்த மாதிரி ட்ரேவில் காய வச்சு அதை எடுத்து அரைச்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு சேர்த்து கொஞ்சம் வெள்ளைக்கற்கண்டு சேர்த்து அதுக்கப்புறம் <coughs> ஏலக்காய் ஃப்ளேவருக்கு இங்கேயே என்னோட இன்க்ரீடியன்ட்லேயே போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாமு, பிஸ்தா, இது எல்லாத்தையும் சேர்ந்து மால்ட் விதத்தில் கொடுங்க. நீங்கள் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ரோஸ் கலரில் தானே இருக்கணும்னு பீட்ரூட்டை அரைச்சி அதுலேயும் விழுதா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி பவுடர் விதத்தில் இவ்வளோ பொருட்கள் சேர்க்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய <coughs> எக்ஸ்பிரி நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்குங்க. இதை நீங்கள் எங்கே வேணாலும் பாக்கெட்டை எடுத்துன்னு போகலாம். இன்ஸ்டண்ட்டாக வந்து வெந்நீரில் கலந்தும் குடிக்கலாம், பாலில் கலந்து குடிச்சின்னா அப்படியே ரோஸ் மில்க் ஃப்ளேவர் அப்படியே இருக்குங்க. இது ரோஸ் மால்ட்டுன்னு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். மால்ட்டில் மட்டும் 9 விதமான மால்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு மால்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், R&D பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொன்றுமே நான் தாங்க மதிப்பூட்டல் பண்றது. எனக்கு என்னன்னா ஒரு ஏக்கர் இயற்கை விவசாயி எப்படி இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பண்ண முடியுதுன்னா ஹார்ட் ஒர்க் மட்டும்தாங்க. இயற்கை விவசாயத்துல நீங்க லாபம் எடுக்கணும்னா உட்காஞ்ச இடத்துல வருமானம் பார்க்கணும்னா நிச்சயமா பார்க்க முடியாதுங்க. ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா ஃபார்வர்ட் ஆகும்போது தான் உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், சரியான நேரத்தையும் சரியான அனுபவத்தையும் நம்ம பயன்படுத்தும் போது அடுத்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோங்க. அடுத்தடுத்த லாபம் நிகராக கிடைக்கும். ஆனா இதுக்கு முக்கியம் குடும்பத்தோட ஒத்துழைப்பு நிச்சயம் தேவைங்க. ஏன்னா ஒரே ஆளு நிச்சயம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அந்த ரிஸ்க் எல்லாம் நான் ஒரு 7 வருஷமா எடுத்தேன். ஆனா இன்னைக்கு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் எனக்கு பண்ணும்போது எனக்கு வந்து மைண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைக்க முடியல, உடம்பு வந்து ஒத்துழைக்க முடியல. அந்த சூழ்நிலைக்கு நான் வந்து திருப்பி வந்து இதை நான் விட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா நான் கையில எடுத்த பண்ண லைஃப் லாங் என்ன பண்ணணும், ஆத்மாத்மா என்னோட பேஷன் நான் போயிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பா தேவை. ஆனா என் ஃபேமிலி ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இயற்கை விவசாயம் பண்ண போறேன்னு பல குடும்பத்துல சொன்னா விவசாயமே வேணான்னுவாங்க. ஆனா என் குடும்பத்துல அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி என்னோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா, ஏப்பா நான் ஃபுல் டைம் ஃபார்மர் தான் பண்ண போறேன். அப்போ ஃபார்மரா இருக்கும்போது அக்செப்ட் பண்ண, நீ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ பண்ணுப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி குடும்ப சப்போர்ட் இன்னைக்கு பாதி பேருக்கு விவசாயிக்கு பொண்ணே கிடைக்கல. ஆனா என் வீட்டில் ஆதரிச்சது என்னன்னா நல்ல உணவு இன்னைக்கு தேவை. இன்னைக்கு என்ன இன்னைக்கு எவ்வளோ பேர் என்ன பண்றோம், சாப்பிட்றது எதுக்குன்னே தெரியாது, ஏன் சம்பாதிக்கிறதுனே தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து காசு வந்து சம்பாதிக்கிறோம், 18 மணி நேரம் 12 மணி நேரம் மாடு மாதிரி உழைக்கிறோம். ஆனா என்ன சாப்பிட்றோம், என்ன சாப்பாடு யார் முடிவு பண்றாங்க அதெல்லாம் கூட யாருக்குமே தெரியாது. ஏதோ போறோம், கடையில போறோம், அவ்வளவுதான், காசு கொடுத்து சாப்பிட்றோம், முடிவு பண்ண. ஆனா இன்னைக்கு நம்ம ஏன் நான் சாப்பிட்ற உணவு நான் தான் முடிவு பண்ணணுங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இயற்கை விவசாயத்தில் லாபத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவையும் எடுத்துட்டு நல்ல ஆரோக்கியத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியால ஒரு பிராண்டாவோ ஒரு சூழலுக்கு வந்து ஒரு பேக்கேஜிங் FMCG ப்ராடக்டாவோ பண்ண முடியும்னா, யாரோட உதவி இல்லாமல் பண்ண முடியும்னா ரொம்ப கஷ்டங்க. பட் ஆனால் பெரும் உழைப்பை மட்டும் வச்சு நான் முன் வந்திருக்கிறேங்க. இது என்னோட பிராண்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கமாடிட்டி பிராண்ட் மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. மம்ஸ் ஸ்பீடுன்றது என்னுடைய பிராண்டுங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வில்லேஜில் தான் இருக்கிறேன். என் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குரியர் ஃபெசிலிட்டியே கிடையாது. அப்படி இருக்கிற ஊரில் பக்கத்து டவுனில் தான் போய் நான் கொரியர் போட்டு ஆகணும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 கிலோமீட்டர் டெய்லி நான் ட்ராவல் பண்ணி தான் போட்டுட்டு இருக்கிறேன், பயணிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு, கொரியர் கம்பெனி உட்பட. இன்னைக்கு என்னோட ரூரல் வில்லேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் உட்காந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி வந்து இ காமர்ஸுங்க. இது ஆன்லைனில் ஆர்டர் எல்லாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்டர் வந்துடும். இப்படி ஆர்டர் வந்த ஆர்டரை அப்படியே டைரெக்டாக வந்து நான் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிற ரிமோட் வில்லேஜில் ஒரு பெரிய நிறுவனங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இ காமர்ஸை கொடுக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு இயற்கை விவசாய பொருள் வீடு தேடி போயிட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்லோ சஸ்டைனபிலிட்டி தாங்க. ஃபார்மராக இருந்து சஸ்டைன் பண்ணணும் என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ யங்ஸ்டர் இருக்கிறாங்க, நிச்சயம் முடியும். பட் இயற்கை விவசாயத்தை வந்து முதல்ல விவசாயத்தை கொஞ்சம் நம்ம வந்து அது ஒரு பெரிய என்டர்பிரினர்ஷிப்பாக பார்க்கணுங்க. ஒரு பெரிய கமாடிட்டியாக பிஸ்னஸாக அந்த மாதிரி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் விவசாயால விவசாயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்களே பார்க்கலன்னா உங்களுக்கு சேர்ற உணவு கடைசி வரைக்கும் எங்கேருந்து வருதுன்றதை, யார் எத்தனை வந்து தர்றதுன்றதை தெரியாது. மேலும் என்னோட தொடர்புக்கு உற்பத்திக்கு ஏதாவது வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8098329959ங்க. என்னோட வெப்சைட் முகவரி வந்து பார்த்தீங்கன்னா www.indianafarm.in. இந்த வலைதளத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் செய்யலாங்க. ஆர்டர் செஞ்சீங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி கொடுக்குறோம் ஒரு எளிமையான முறையில். அதே மாதிரி ஆர்கானிக்னா அதிக விலை அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. என் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் கம்மியாக கொடுக்க முடியுமோ ஒரு இயற்கை விவசாயம் என்ன முடியுதோ நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யூஎஸ், யூகே, அப்புறம் வந்து துபாய்க்கு, சிங்கப்பூருக்கு, இந்த மாதிரி இடத்துக்கு, அரப் கண்ட்ரி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னைக்கு ஒரு வர்த்தக ரீதியாக பார்த்தீங்கன்னா சிட்டின்றது எனக்கு சென்னை தாங்க. சென்னைக்கு எனக்குமே 110 கிலோமீட்டர். ஆனால் இன்னைக்கு சென்னையில் விரலுற்று பெரிய அளவில் என்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வாடிக்கையாளர்கள்லாம் நான் வந்து இயற்கை விவசாயத்தில் எப்படின்னாங்க, வாடிக்கையாளர்களை அதிகமான வாடிக்கையாளர்கள் நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறேன். இன்னொன்று, இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் எல்லாமே குடும்பமாக மாறிட்டாங்க. யாரும் வந்து எனக்கு வாடிக்கையாளர்களாகவே பார்க்கறது கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சொந்த பந்தம் மாதிரி, ஒரு வீட்டில் ஒரு பையனாவோ ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ, ஸோ ஒரு அந்த சூழல் வந்து இயற்கையை நிறைய கற்றுக் கொடுத்ததுங்க. அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் உள்ள வரும்போது ரொம்ப எப்படின்னா ஒரு பெரிய லைஃப் ஸ்டைலுங்க இது. ஒரு சின்ன வார்த்தையில எளிமையாக சொல்லிட முடியாது. பறந்து வளர்ந்த உலகத்துல பறக்கிற மாதிரி நான் பறந்துட்டு இருக்கிறேங்க. என்னோட பயணத்தை போயிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நஞ்சில்லா உணவை எடுத்துட்டு போயிட்டு சேர்க்க முடியுமோ அத்தனை பேருக்கு சேர்த்துட்டு இருக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பசுமை விவசாய யூடியூப் சேனல் நண்பருக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பருவத்திலேயோ கல்லூரியில தான் விருது கொடுப்பாங்க, விருது வாங்கியிருப்போம். ஆனால் ஒரு இயற்கை விவசாயி சிறந்த முறையில் பயணிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு, அது இல்லாமல் சிறந்த மதிப்பு கூட்டல் விவசாயம், சிறந்த நேரடி விவசாயம் இருக்கிறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நிறைய விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில விருதுகள் மட்டும் நான் இப்போ காட்சிப்படுத்துகிறேன். மேலே நிறைய இருக்குது, என்னால் எடுத்துகிட்டு வர முடியல. இது வந்து <coughs> பார்த்தீங்கன்னா சிறந்த இயற்கை மற்றும் மதிப்பு கூட்டல் விவசாயி என்ன இந்த போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் விருது கொடுத்தாங்க. இது வந்து இந்த வருட ரெயின்ட்ராப் அமைப்பு மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த இயற்கை விவசாயி, இளம் இயற்கை விவசாயின்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போன 2 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெல் ஜெயராமன் குழு அவங்க மூலயமா வந்து திருத்துறைப்பூண்டியில வந்து நெல் ஜெயராமன் விருது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த இயற்கை உழவர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மாழ்வார் விருது வந்து நம்ம அக்னி சிறுகுகள் அறக்கட்டளை மூலயமா நிறைய எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விருதுகள் வந்து ஒரு இயற்கை விவசாயியா நான் பண்ணியிருக்கிறேன். இந்த விருது மட்டும் இல்லை, எப்படி மக்களோட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் வாடிக்கையாளர்கள் அதிகமாக கொடுத்த விருது தான் அதிகங்க. என்னன்னா நம்பிக்கை, பாலாஜி என்ன தரணுங்க, அந்த தரத்துல தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு சின்ன கடுகு வாங்கினா கூட இவருடைய உற்பத்தி மாதிரி வராது, இவருடைய பொருளுடைய சூழல் மாதிரி குவாலிட்டி தரம் மாதிரி வராது. 100% இயற்கைன்னா 100%. இப்போ காசை கொடுத்து பொருள் வாங்குறோம், ஒரு ரூபாய் இருந்தாலும் உங்கள் உழைப்புல வர காசு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேல்யூ உள்ளது தான். ஒரு ரூபாய் இன்னைக்கு போய் ரோட்ல நின்னீங்கன்னா யாரும் காக்கா கூப்பிடும், அதை நீங்க வந்து கேட்டீங்கன்னா கூட <coughs> யாசகம் கேட்குறீங்கன்னு தான் நினைப்பாங்க. ஆனா உழைப்புல வந்த ஒரு ரூபாயா இருந்தாலும் அதோட மதிப்பே வேறங்க. அந்த மாதிரி என்னுடைய பொருளும் அந்த மாதிரி தாங்க. நீங்க கொடுக்குற ஒரு ரூபாய் இருந்தாலும் அதுக்கான தரம் வந்து நிச்சயம் கிடைக்குங்க. அதுக்கு அதை பாராட்டி தான் இன்னைக்கு பெரிய பெரிய நிறைய அமைப்புகளோ பெரிய பெரிய சூழல்வாதிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விருதுகள் கொடுத்துருக்காங்க. அந்த விருதுகள்லாம் ஒரு சிலதை மட்டும் நான் இங்கே காட்சிப்படுத்திருக்கிறேன். நன்றிங்க.